ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம வீடியோவில் எதுவுமே கண்டென்ட் இருக்க போகிறதில்ல, அதனால் பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் இது. மார்னிங் ரொட்டீன்னு சொல்ல முடியாது, அதுலேருந்து ஒரு சில வேலைகள் மட்டும்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, இன்றைக்கி வந்துட்டு ஒரு 5-6 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்காகவே மொக்க போடுறதுக்காகவே தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வேறு எழுதி வேறு வச்சுருக்கேன். சரி, ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? ஃபஸ்ட் ஒன், இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சது, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் உள்ள ஒரு சிலது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், பண்ணாமலும் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே எனக்காக நான் சொல்லிக்கிறேன். நான் இதை ஃபாலோ பண்ணணுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். பெரிய அட்வைஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. டைம் இருந்தால் கேட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தா, உங்களுக்கு வந்துட்டு நம்ம யாரையாவது பார்த்த உடனே வந்து பொறாமையாக இருக்கும் இல்லையா? அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோ அல்லது அவங்க ஸ்டேட்டஸை பார்த்தோ சம்திங் பார்த்த உடனே வந்துட்டு பொறாமை இருக்கும். டக்குன்னு பொறாமையாக இருக்கும், ரொம்பவே பொறாமைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி பொறாமைப்படுறவங்க எல்லாமே நிஜமாகவே அவங்களுக்கு வேறு வேலை இல்லைன்னு அர்த்தம். என்னென்னா அவங்க மைண்டில் வந்து எந்த வேலையும் இல்லை, மைண்டில் எந்த திங்கிங்கும் இல்லை, எந்த இன்ட்ரெஸ்ட்லேயும் அவங்க இல்லை. ஸோ அதனால் மைண்ட் ரொம்ப ஆஸ் யூஷுவல் ஒரு போரிங்கான ஒரு மியூச்சுவலாக அப்படியே இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க, லைஃப் அப்படியே போர் அடிக்குதுன்னு அர்த்தம். லைஃப்பில் எதுவுமே இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க பண்ணலை, அவங்க மைண்டில் அது இல்லை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், யாரையாவது பார்த்த உடனே பொறாமைப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். அவங்க மைண்டில் எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேலை இல்லைன்னு அர்த்தம். ஸோ நம்ம மைண்டில் வேறு ஏதாவது நம்ம செய்யக்கூடிய வேலைகளை திங்க் பண்ணிக்கிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தோம்னா இந்த மாதிரி மற்றவங்கள பார்த்து பொறாமை கண்டிப்பாக வராது. அப்புறமா ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடந்திருக்கும். அது நடந்த உடனே பார்த்தோம்னா நமக்கு ஃபஸ்ட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிறது ஒன்றா நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அப்புறமா கெட்ட விஷயம் ஏதாவது நடந்துச்சுன்னா உடனே வந்து சோகமாயிடுவோம், சேட் ஆயிடுவோம், அல்லது எக்ஸ்ட்ரீமாக இருந்துச்சுன்னா அழுகுவோம். இதுதான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ரிஃப்ளெக்ட் ஆகிறது. நல்ல விஷயம் நடந்தால் ரொம்ப ஹாப்பி, அப்படியே நம்மளை அறியாமையே ஃபேஸ் அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும், சிரித்து ஃபேஸாக நல்லா இருப்போம், மைண்டு ஹாப்பி ஆகிடும். சேடாக நடந்ததுன்னா டக்குன்னு அப்படியே டல் ஆயிடுவோம், அழுதுருவோம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு நாள் விட்டு பொறுமையாக உட்காந்து யோசிச்சு பார்க்குறப்போ ரெண்டு விஷயமே சேமாக தான் இருக்கும். ரெண்டு விஷயத்துலையுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த அளவுக்கு கூட நம்ம பொறுமையாக உட்காந்து யோசிக்க முடியாத அளவுக்கு பொறுமை இழந்து தான் இருக்கிறோம். ஸோ அதனால் ரொம்ப பொறுமையாக மைனூட்டாக அது எப்படி நடந்துச்சு, எங்கே இருந்துச்சு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த நல்ல விஷயத்துலேயும் ஒரு தப்பான ஒரு விஷயம் இருக்கும், கெட்ட விஷயத்துலேயும் ஏதாவது ஒரு நல்லது கண்டிப்பாக இருக்கும். நல்லா பொறுமையாக உட்காந்து அனலைஸ் பண்ணணும். அப்படி தனியாக உட்காந்து பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து தெரியும். அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தேர்ட் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு ஏதாவது சின்ன சின்ன ரசிக்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். அதை வந்துட்டு நம்ம அப்படியே போகிற போக்கில் விட்டுட்டு போயிடுவோம். பெரிய விஷயம் நடந்தால் மட்டும்தான் ரசிப்போம், பெரிய விஷயம் நடந்தால் தான் கோவப்படுவோம், பெருசாக நடந்தால் தான் சிரிப்போம், அந்த மாதிரி இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். ஆனால் சின்ன சின்ன விஷயத்துலையுமே ரொம்ப சூப்பரான கண்டென்ட்டு, சூப்பரான ரசிக்கக்கூடிய விஷயமெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நம்ம பொறுமையாக உட்காந்து பார்த்தோம்னா அதையே வந்து நம்ம பெரிய விஷயமா வந்து ரசிக்கலாம். ஸோ அது ஒன்று. நாலாவது விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நம்மளை ஃபிசிக்கலாக வந்து ஒன்றா நீட்டாக வச்சுக்கணும். அதுக்குன்னு ரொம்ப costly things, costly jewels, costly dress எல்லாம் வாங்கி போடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இருக்கிற ட்ரெஸ்ஸையே நீட்டாக அயர்ன் பண்ணி நம்ம இருக்கிற முடியவே நீட்டாக வந்துட்டு கோம் பண்ணி நல்லா சூப்பராக இருந்தால் போதும். அப்படி அந்த மாதிரி இருந்தால் தான் கான்ஃபிடென்ட் வந்து டெவலப் ஆகும். அதனால் ஒன்றா ஃபிசிக்கலாக நீட்டாக காம்பேக்டாக நல்லா ஃபிசிக்கலாக நீட்டாக இருக்கணும். போடுற ட்ரெஸ்ஸும் இதுவும் நம்ம ஃபிசிக்கலாக நீட்டாக காமிச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா மென்டலி நீட்டாக இருக்கணும். அதாவது கரெக்டான பேச்சு, கரெக்டான திங்கிங், கரெக்டான எமோஷன்ஸ், இதோட வந்து நீட்டாக நம்ம மென்டலியும் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருக்கும். ஸோ எதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து பண்ணுறீங்கன்னா, ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா ஃபிசிக்கலாக வந்து நம்ம பர்ஃபெக்டாக இருந்தால் தான் ஒரு கான்ஃபிடென்ட்டே ரைஸ் ஆகும். ஸோ மென்டல் ஹெல்த்து ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அப்புறமா ஃபஸ்ட்டு மென்டலி நம்ம நீட்டாக நல்லா பேசி நல்லா மென்டலி ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டோன்னா அது ஒரு கான்ஃபிடென்ட்டு. ஃபிசிக்கலாக வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளே நல்லா ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிருவோம், நல்லா வந்து ஒரு பர்சனாலிட்டியாக வந்து இருக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் இந்த ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியம்தான். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இப்போது நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம குழந்தைங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வளர்றாங்க இல்லையா, அந்த டைமில் நம்மளும் வந்து அவங்க சின்ன சின்ன ஆக்டிவிட்டியை ரசிக்கணும். இப்போ குழந்தையா இப்போ மழலை பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளும் அதே மாதிரி பேசி சிரித்து விளையாடணும். அதுக்கப்புறமா ஓடி ஆடி விளையாடுறாங்கன்னா நம்மளால் அந்த வயசில் ஓடி ஆடி விளையாட முடியல அப்படின்னாலும் அதை பார்த்து நல்லா ரசிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ குழந்தைங்க இன்னுமே என்கரேஜ் ஆவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த சேனல் பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.